இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது பெரும் ஒரு குழப்பமாக இந்தியா முழுவதுமே பேசப்படுது. தமிழ்நாட்டில் இது எப்படிப்பட்ட ஒரு இம்பாக்டை கொடுக்கும்? உங்களுடைய பார்வையில இந்த எஸ்ஐஆர் உடைய இந்த குழப்பம் எப்படி பாக்குறீங்க? இது இஸ்லாமியர்களை நீக்கக்கூடிய ஒரு வேலையில் தான் தேர்தல் கமிஷன் ஈடுபடுறாங்களா?
அதாவது இந்த எஸ்ஐஆருக்கு சொல்லப்படுற நோக்கம் வந்து, ஆனால் அதுக்கு அவங்க வச்சிருக்கிற அந்த கண்டிஷன்கள் இருக்கு இல்லையா, அது வந்து சாதாரண மக்களால் வந்து பூர்த்தி பண்ண முடியாது. இந்த பகுதி முஸ்லீம் பகுதி இவங்களுக்கு இல்லைன்னு ஆக்கிரு, அவனுக்கு இருக்குன்னு ஆக்கிரு, அவன் சொல்றதுன்னு முடிவு. தேர்தல் கமிஷன் எதை சொல்றானோ அதான் இறுதி முடிவு. எப்படி செய்வான்னு கேட்டால் என் பேர் மாத்தமாக இருக்கும். உதாரணமாக ஜெயினுல்லா அப்படின்னா ஜெயினுன்னு போட்டிருப்பாங்களா. இப்போ நான் என்ன செய்யறதுன்னு கேட்டால் அதை கண்டுக்கிறாது, ரெண்டா போர்ஜரின்றாங்கன்றான் ஒருத்தன். அப்போ அந்த வேலையை செய்கிறதா இருந்தால் அதுக்கு வந்து நமக்கு வழி இருக்குது. என்ன வழி இருக்குன்னு கேட்டால்,
Matru Kural நேர்கள் அனைவருக்கும் இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் சகோதரர் p. jainulabdeen அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது பெரும் ஒரு குழப்பமாக இந்தியா முழுவதுமே பேசப்படுது. இப்போ தமிழ்நாட்டிலையும் எடுக்கிறாங்க. இதுவும் இன்னைக்கு படித்த ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மாநிலத்திலுமே அது பெரும் ஒரு விவாதமாக உருவாகியிருக்கு. இந்த நேரத்தில் வந்து எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வாக்காளர்களை, அதாவது குறிப்பாக இஸ்லாமியர்களை, சிறுபான்மையர்களை நீக்குவதற்காக இது எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க உள்ள திமுகவாக இருக்கட்டும், அதே போல தவெக போன்ற கட்சிகளும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பீகார்ல நம்ம பார்த்தோம், ராகுல் காந்தி அவர்கள் ஒருத்தருடைய பேர்லயே வந்து 9 அட்டைகளெல்லாம் வெளியிட்டாங்க. அட்ரஸே இல்லாத ஆட்களுக்கெல்லாம் வாக்கு இருக்குன்னுலாம் சொன்னாங்க. தமிழ்நாட்டில் இது எப்படிப்பட்ட ஒரு இம்பாக்டை கொடுக்கும்? குறிப்பாக திமுக, அதே போல விஜய் போன்றவர்கள் சொல்றது மாதிரி புதிய வாக்காளர்கள், இஸ்லாமியர்கள், சிறுபான்மை வாக்குகளை நீக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான வாக்காளர்களை எல்லாம் சேர்ப்பதற்கான ஒரு வேலை தான் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில இந்த எஸ்ஐஆர் உடைய இந்த குழப்பம் எப்படி பாக்குறீங்க? இது இஸ்லாமியர்களை நீக்கக்கூடிய ஒரு வேலையில் தான் தேர்தல் கமிஷன் ஈடுபடுறாங்களா?
அதாவது இந்த எஸ்ஐஆருக்கு சொல்லப்படுற நோக்கம் வந்து கரெக்டான நோக்கம்தான்.
ம்
ஏன்னாட்டா நம்ம வாக்காளருடைய பட்டியல் வந்து சிஸ்டமேட்டிக்காக இல்லை இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா.
ம் ம்
ஒரு ஆளுக்கு 2 நம்பர்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பழைய பழைய நிர்வாகம் இவங்க உள்ளது இல்லை. அதனால அதை முறைப்படுத்தணுங்கிறதுக்கு எடுக்கிற அந்த முஸ்தீபு வந்து ஓகே.
ம்
ஆனால் அதுக்கு அவங்க வச்சிருக்கிற அந்த கண்டிஷன்கள் இருக்கு இல்லையா, அது வந்து சாதாரண மக்களால் வந்து பூர்த்தி பண்ண முடியாது.
ம் ம்
இப்போ உதாரணமாக வந்து நீங்கள் வந்து உங்கள் தகப்பனாருடைய வாக்காளர் என்ன குறிப்பிடணும்னு சொல்கிறான்.
ம்
உங்கள் தகப்பனார் வாக்காளர் என்ன நீங்கள் எப்படி அறிவீங்க? வெப்சைட்டில் போய் தான் அறிய முடியும்.
ஆமா.
உங்கள் தகப்பனார் வாக்காளராக இருக்கிறாரா என்பதையும் அவருக்குரிய வாக்காளர் நம்பரையும் இணையதளத்தில் போய் தான் அறியணும். இணையதளத்துக்கு நீங்கள் போவதற்கு ஒரு கிராமத்தால் எப்படி இணையதளம் போவார்?
ம்.
அவர் கம்ப்யூட்டரும் தெரியாது, ஃபோனில் கூட அதை ரன் பண்ண தெரியாது. அப்போ தன்னுடைய பெற்றோருடைய வாக்காளர் தன்மை உறுதிப்படுத்துறது கூட அதுக்கு ஒரு கணினி தேவைப்படுது.
ம்.
அப்போ கணினி மூலம் செய்யக்கூடிய ஒரு விவரத்தை வந்து பொதுமக்களுக்கு ஃபார்மில் கொடுக்கலாமா?
ம்.
பொதுமக்கள் நீ கொடுக்குறன்னா அவனுடைய ஞாபக சக்தியில் இருக்கிற பேப்பரை வச்சு ஃபுல் பண்ணக்கூடிய வகையில் இருக்கணும்.
ஆமா.
அவ்வளோதான், எளிமையாக இருக்கணும். நீ வந்து தகப்பனார் வாக்காளராக இருக்கிற நீ செக் பண்ணி எடு. நீ வந்து ஒருத்தன் கொடுத்துருந்தான்னு சொன்னால் அவனுடைய தகப்பனார் யாருங்கிறத பார்த்து நீ தான் போய் எடுக்கணுமே தவிர ஒரு கிராமத்தானுக்கு இது முடியாது.
ம். ம். ம்.
அப்போ இதில் இந்த உங்களுக்கு அந்த கண்டிஷன் என்ன மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு கேட்டால், பெரும்பாலும் இதை வந்து பூர்த்தி செய்யாமல் விட்டுருவாங்க.
ம்.
பூர்த்தி செய்யாமல் விட்டதையெல்லாம் வாக்காளர் இல்லைன்னு ஆக்கிடுவான். அது எல்லாரையும் ஆக்க மாட்டான்.
ம்.
1,00,000 பேர் பூர்த்தி செய்யலைன்னு சொன்னால் அந்த ஏரியா வைஸ் பார்ப்பான்.
ம்.
இந்த பகுதி முஸ்லீம் பகுதி இவங்களுக்கு இல்லைன்னு ஆக்கிரு, அவனுக்கு இருக்குன்னு ஆக்கிரு.
ம்.
அவன் சொல்கிறதான முடிவு.
ம்.
தேர்தல் கமிஷன் எதை சொல்கிறானோ அதான் இறுதி முடிவு.
ம்.
எப்படி செய்வான்னு கேட்டால், எங்கெல்லாம் வந்து பிஜேபிக்கு வாக்கு அளிக்க மாட்டாங்களோ அப்படியான ஒரு சமுதாயம், அப்படியான ஒரு ஊர் என்று இருந்தால் அந்த ஊரில் ஃபார்ம் கொடுத்துருப்பான்ல, அதில் சின்ன சின்ன மிஸ்டேக்குகளை வச்சு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க.
ம். ம்.
அவனுக்கு வாக்களிக்க வாய்ப்பு உள்ள ஊர்களாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது கண்டுக்கிற மாட்டாங்க.
ம்.
ரெண்டுக்கும் அவனுக்கு அதிகாரம் இருக்குது, அவன் நினச்சா செய்யலாம். அந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னு கேட்டால், வாக்காளரை நீக்கிறதுக்கு இந்த இப்போ இந்த கடினமான விதி. இன்னும் சொல்ல போனால் பூத்தில் உள்ள ஆஃபீஸர், அந்த ஆஃபீஸரில் 95% பேருக்கு இதை ஃபுல் பண்ண தெரியாது.
ம்.
நம்மளுக்கு தெரியாத விட்டுருங்க, போய் விவரம் கேட்டோம்னு சொன்னால் அவன் திருத்து ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. ஒரு பிஎல்ஓ ஒன்று சொல்கிறான், இன்னொரு பிஎல்ஓ ஒன்று.
ம்.
ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு யூனிஃபார்மான ஒரு வழிமுறை கிடையாது.
ம். ம்.
நினச்சதெல்லாம் சொல்கிறாங்க. நினச்சதெல்லாம் சொன்னாங்கன்னா அவர் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
ம்.
எல்லாம் நூல் பிடிச்ச மாதிரி ஒரே மாதிரியாக சொல்லணும், ஒரே மாதிரியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
உதாரணமாக வந்து பழைய வாக்காளர் பட்டியலில் வந்து என் பேர் மாத்தமாக இருக்கும்.
ம்.
உதாரணமாக ஜெயினுல்லா அப்படின்னா ஜெயினுன்னு போட்டிருப்பாங்களா.
ஆமா.
இப்போ நான் என்ன செய்யறதுன்னு கேட்டால் அதை கண்டுக்கிறாது, ரெண்டா போர்ஜரின்றாங்கன்றான் ஒருத்தன்.
ம்.
ஒருத்தன் சொல்கிறான் அதில் உள்ளபடியே ஃபுல் பண்ணுங்கிறான்.
ம்.
இப்போ எது சரியாக வர, எதை நான் செய்கிறது? இப்போ பிஎல்ஓ சொல்கிறத நம்ம கேட்கணும்.
ம்.
பிஎல்ஓக்களுக்கு சரியான கிளாஸ் இருக்கான்னு கேட்டால் ஒரு பிஎல்ஓ என்ன சொல்கிறான்னு கேட்டால், நீங்கள் எப்படி ஜெயினுண்டா ஜெயினுன்னு மட்டும் போடுங்க, அதில் மிஸ்டேக் இது பார்த்து அதை கரெக்ட் பண்ணிக்கிடுவாங்க அப்படிங்கிறான்.
இல்ல. ம்.
இன்னொருத்தன் வந்து நீங்கள் ஜெயினுன்னு போட்டிங்கன்னா அது வேற ஆளுன்றான்.
ம்.
அப்போ வேற ஆளை வந்து இதை நீ சேர்த்துருக்கிற அப்படின்னு கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான்.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு தான் இது. இப்படி நிறைய விஷயங்கள் அதில் உள்ளதில் கிளாரிஃபிகேஷன் கேட்டோம்னு சொன்னால் அந்த பிஎல்ஓக்கனாலே சொல்ல முடியலை.
ம்.
இப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால இதில் வந்து சேர்க்கறதுக்கு நிறைய நீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி அது நீக்கிறது இல்லை முக்கியம் இல்லை, நீக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க, சேர்க்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த பீகார் தேர்தலில் வந்து ஏற்கனவே நான் 65 லட்சம் பேரை நீக்கினா ஒரு 25 லட்சம் பேரை சேர்த்துட்டான் ஆதார் அடிப்படையில். ஒரு 40 லட்சம் பேர் நீக்கப்பட்ட நிலையில் நீடிக்கிறாங்க. அந்த நிலையில் என்ன செய்யறான்னு கேட்டால் புதுசாக சேர்த்துருக்கிறான் வாக்காளர்களை. அந்த சேர்த்த வாக்காளருடைய படிவங்கள் வெளியே இருக்கிறது, ஒரு குப்பையில் கொண்டு குப்பை தொட்டில் எடுக்கிறாங்க. அதில் என்ன வருதுன்னு கேட்டால் அந்த பேர்களை பார்த்தீங்கன்னா இந்திய பேராக இருக்குது. புகைப்படத்தை பார்த்தா இல்லை அமெரிக்காக்காரன் படமாக இருக்குது. செட் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காக்காரன் வெள்ளைக்காரன் படத்தை போட்டு, வெள்ளைக்கார ஆளுக்கு பெண்கள் ஆண்களை போட்டு அதை ராமசாமின்னு போட்டால் எப்படி இருக்கு, அந்த மாதிரியான இதை நிறைய பேர் தயாரிச்சிருக்கிறாங்க போலியா. அது வந்து நாங்கள் கொட்டலைன்னு தேர்தல் கமிஷன் சொல்கிறான், அதில் அவன் தான் செஞ்சுருக்கிறான். அப்போ அந்த மாதிரி பொய்யாக நினைஞ்சிருக்காங்கன்னா நிறைய வாக்காளர்களை சேர்த்துருக்குறாங்க. ஹரியானாவிலேருந்து மட்டுமே இலவசமாக ரயில் விட்டு 3 லட்சம் பேரை கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. இந்த வாக்காட்டுக்கு வந்தவன் கொடுத்துரு, வாக்கு அட்டை கொடுத்து அனுப்பிவிடுவாங்க. இவன் வந்தவொடனே அட்டை வச்சிருக்கிறான்ல அவ்வளோதான் பார்த்து ஓகேன்றுவாங்க. அப்போ இந்த மாதிரி சேர்க்கப்பட்டதில் வந்து ஒரு ஹரியானாவில் மட்டும் 3 லட்சம்னு சொன்னால் ஊபி மாதிரி இடத்துல எவ்வளோ பேர் வந்திருப்பான். இவங்களுக்கு தளம் ஆட்சி இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அங்கே இருந்தெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்தில் ஒரு 10 லட்சம் பேர் அனுப்பிவிட்டான்னு வைங்களேன், அவனுக்கு வாக்காளர்கள் ரெடி, அட்டை ரெடியாக இருக்கும். வந்து இறங்கணும்னு கொடுத்து விட்டு ஓட்டு போட சொல்லிடுவாங்க.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா பிஜேபியுடைய நோக்கம் வந்து ஒரே தேர்தல் ஒரே நாடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ ஹரியானால இருந்து பீகாருக்கு 3 லட்சம் பேர் போகும்போது இங்க வாக்கு மிஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குழப்பமான ஒரு இதுவும் இருக்கு இல்லையா? அதே மாதிரி வந்து இஸ்லாமியர்கள் நீக்கப்படுவாங்க அப்படின்னா பீகார்ல வந்து ஒய்சியினுடைய 5-6 வேட்பாளர்கள் வின் பண்ணி இருக்கிறாங்க. பிஜேபிலாம் அடுத்த கட்டமா இருந்தாலும் ஒரு முஸ்லீம் கட்சி வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அதையுமே வந்து எதிர்கட்சிகள் வந்து சொல்றாங்களே, பிஜேபி போன்ற கட்சிகள் எல்லாம் அது நேர்மையா தான் வந்து தேர்தல் கமிஷன் இதுல ஈடுபட்டு இருக்காங்கிற மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி வந்து சொல்றாங்களே.
இல்லை, இது நேர்மைக்கு ஆதாரமாகாது. அதாவது நீக்கப்பட்டதுக்கு வந்து ஆதாரத்தை நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்படி செஞ்சதுனால 40 லட்சம் பேர் நீக்கலன்னு ஆயிருமா? நீக்கி நீ வெளியிட்டிருக்கிற ஆவணத்தில் 63 லட்சம் பேரை நீக்கி வெளியிடுற, பிறகு 23 லட்சம் பேர் ரீஅப்ளை பண்ணி என்ன செய்கிறாங்க, மர சேர்ந்துட்டாங்கங்கிற மீதி 40 லட்சத்தை நீ சேர்க்கலை. இது வந்து நீ வெளியிட்டு ரெக்கார்டில் இருக்கும் பொழுது ஊகத்தை எப்படி நீ ஆதாரமாக்குறது? நீக்கிறது நீக்கினது தான். அதனால் நீக்கலன்னு ஆயிராது. இந்த முஸ்லீம்கள் ஓட்டு ஓய்சி ஜெயிச்ச காரணத்தினால அது நீக்கியிருக்க மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியாது. ஒன்று. அதில் என்னன்னு கேட்டால் ஓய்சி ஜெயித்த அந்த பகுதிகளில் அவர் போட்டியிட்ட தொகுதிகள் எல்லாமே வந்து முஸ்லீம் மெஜாரிட்டியான தொகுதி.
அதாவது சின்ன மெஜாரிட்டி இல்லை, இவங்களே தனியாக ஜெயிக்கிற அளவுக்கு மெஜாரிட்டி உள்ள தொகுதி.
ம்.
அந்த தொகுதிகளில் கொஞ்சம் பேர் நீக்கினாலும் முஸ்லீம் தான் ஓட்டு போட போகிறான்.
ம்.
அதை முஸ்லீம் மற்றவனு கலந்துருக்கிற இடத்துல தான் இந்த நீக்குதல் அவங்களுக்கு பயன் தரும்.
ம்.
எல்லாமே முஸ்லீம் உள்ளதை நீக்குனான்னா மிச்சம் உள்ள முஸ்லீமும் அவனுக்கு எதிராக தர இருப்பான், அதனால வந்து அது லாபம் தராது.
போடுவாங்க. ஆமா. ம்.
முஸ்லீம் நீக்கி இருந்தாலும் அதில் நீக்கி கூட இருக்க மாட்டான் அவன்.
ம்.
நீக்கும் போது கூட இவன் நீக்கி என்ன புண்ணியம் புண்ணியம் இருந்ததை நீக்குவான்.
ம்.
அந்த முஸ்லீம் மாவட்டங்களில் நீக்கணும்னாலும் மிச்சம் உள்ளவங்க முஸ்லீமாக தான் இருப்பாங்க, நமக்கு போட மாட்டாங்க, பேசாமல் விட்டுருன்னு கூட விட்டுருக்கலாம்.
ம்.
அதனால அது நமக்கு என்னென்னா முஸ்லீமும் மற்றவங்களும் கலந்து அது வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற சக்தியாக நம்ம இருப்போம்ல, அந்த தொகுதி தான் பிரச்சனை.
ம். ம்.
நம்ம மட்டுமே இருக்கிற தொகுதியில் வந்து நம்மளை நீக்கிறதுனால அவனுக்கு எந்த ஆதாயமும் கிடையாது.
ம்.
சில பேருக்கு ஓட்டு போயிருங்கிறது ஒன்று வருமே தவிர அவனுக்கு ஆதாயம் கிடையாது. நான் இருக்கிற மீதி உள்ள முஸ்லீம்லாம் அவனுக்கு எதிராக தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
அதனால அது ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். அது அந்த ஓஐசி அந்த அந்த அதில் கூட என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் முஸ்லீம் இதுலேயும் பிஜேபி நிறைய ஜெயிச்சிருக்கிறான்.
ம்.
முஸ்லீம் பகுதிகளிலேயே பிஜேபியும் ஜெயிச்சிருக்கிறான். ஜெயிக்க முடியாது, ஏன்னா முஸ்லீம் போட மாட்டான்.
ம்.
ஓய்சிக்கு போட்டான் சரி, ஓய்சிக்கு முஸ்லீம்ங்கிறனால போட்டிருப்பான்.
ம்.
இவன் எப்படி ஜெயிச்சான் போய் பிஜேபி ஜெயிச்சான்னா என்ன காரணம்னு கேட்டால் அங்கே கொஞ்சம் வந்து கள்ள வேலை பார்த்துருக்கான், இவன் ஓட்டு இவன் போட்டிருக்கிறான்.
ம். ம்.
அதாவது சேர்த்தல் அதிகமாக இருந்திருக்கு, முஸ்லீம் அல்லாதவர்களை சேர்த்து விட்டு அதில் வந்து கள்ள வேலை பார்த்ததுனால தான் அந்த அந்த பகுதியில் அவனுக்கு ஜெயிக்க முடியுது.
ம். ம்.
அதனால அந்த திருட்டு வேலை நடக்குதுங்கிறது வந்துங்க ஆவணத்தின் மூலம் நிரூபிக்கப்பட்ட விஷயம்.
ம்.
இதெல்லாம் வந்து ஊகமாக சொல்கிறது, அப்படியே ஜெயித்தான் இப்படியே ஜெயித்தான்ங்கிறது ஊகம்.
ம்.
ஊகத்தை விட நம்ம எது பிரதானமாக எடுக்கணும்னா ஆதாரம் தான்.
நிரூபிக்க.
ஆதாரப்படி செத்தவனையெல்லாம் உசுரோடு இருக்குன்னா செத்தவன் அப்போட்டியா இல்லையா, கொண்டாந்து நிப்பாட்டி டீ குடிச்சு காட்டினால ராகுல், அதான் ஆதாரம்.
ம். ராகுல் காந்தி.
ஆதாரம் என்னன்னு கேட்டால் இதெல்லாம் இது வந்து அவனுடைய ரெக்கார்டில் இருந்த அவனை மறுக்க முடியாத ரெக்கார்டில் இருந்து எடுத்து காட்டுற ஆதாரம் இருக்குல்ல, அதை வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக செய்வாங்க.
ம்.
அதில் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக திருப்பூர், கோவை மாவட்டம், இந்த ரெண்டு மாவட்டங்கள்லையும் கணிசமாக வட இந்தியர்களை சேர்ப்பாங்க.
ம். ம்.
இந்த ஃபார்மை கொடுத்து அவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டு இருக்குது ஃபார்மு.
ம்.
அந்த அவங்கெல்லாம் வந்து சட்டப்படி வரலாமான்னு கேட்டால் அந்த அந்த ஃபார்ம்லேயும் இருக்குது. அந்த ஃபார்ம் இல்லை, ஃபார்முக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிட்டான்ல, அதில் என்ன சொல்கிறான்னு கேட்டால் ஒரு தொகுதியில் வாக்காளர் ஆகுறதா இருந்தால் அங்கே வசிப்பவராக இருக்கணும்.
ஆமா.
அந்த மாநிலத்தில் பிறந்தவராக இருக்கணும் அவசியம் கிடையாது, வசிக்கணும்.
ம்.
வசித்தல் என்பது என்ன? வேலைக்கு வரலாம், வசித்தலில் வராது.
ம்.
வசித்தல்னு சொன்னால் பீகார்ல இருந்து அந்த காலி பண்ணிட்டு இங்கே வந்து குடியிருக்கணும். அவன் செட்டில் ஆனால் அவனுக்கு கொடுக்கலாம், அதை நம்ம மறுக்கவும் இல்லை.
ம். செட்டில் ஆகணும். ம். ம்.
ஆனால் இங்கே உள்ள வடமாநில தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து செட்டில் ஆனவங்க கிடையாது.
ம்.
ஒரு 5% செட்டிலாக இருப்பான். பாக்கி 95% பேர் வேலைக்கு வர்றான், வேலை முடிச்சு தீபாவளிக்கு போவான், பொங்கலுக்கு போவான், நல்லது கெட்டதுக்கு போவான்.
ஆமா.
அப்படிங்கிற அடிப்படையில் போக வர இருக்கக்கூடியவர்கள்.
ம்.
இங்கே செட்டில் ஆகுறதுங்கிற என்னன்னு கேட்டால் இதே மாநிலம் ஆக்கிடணும். இதே நம்முடைய மாநிலம் அவன் என்ன செய்யணும், ஆக்கிட்டா தான் அது வந்து சரியாக வரும்.
ம்.
அப்போ என்ன செய்கிறான்னு கேட்டால் இந்த மாதிரி ஆட்களை வந்து ஒரு 60 லட்சம் பேரை சேர்த்து விட்டான்னு வைங்க, அந்த 2 மாவட்டம் கம்ப்ளீட்டாக டிஎம்கே காலி.
ஓகே.
அப்போ அந்த வேலையை செய்கிறதா இருந்தால் அதுக்கு வந்து நமக்கு வழி இருக்குது.
ம்.
என்ன வழி இருக்குன்னு கேட்டால், அந்த பகுதியில் உள்ளவர்கள் வந்து புகார் அளித்து அதை நீக்க வைக்கலாம்.
ம்.
நான் செய்ய முடியாது, கோயம்புத்தூர்காரன் செய்யலாம், திருப்பூர்காரன் செய்யலாம்.
ம்.
எந்த தொகுதியில் வாக்காளர் சேர்த்துருக்குறாங்களோ அந்த தொகுதியை சேர்ந்த ஒரு வாக்காளர் என்ன செய்யணும்னு கேட்டால், இவர் வந்து வசிக்கலை, அவர் வாக்காளர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, போட்டு வாக்காளர் பட்டியலில் இருக்குது, வெளியிட்ட பிறகு கூட நம்ம புகார் கொடுக்கலாம்.
ம். ம்.
அதனால அதை நீக்கணும்னு சொல்லி அது ஃபார்ம் 8ன்னு நினைக்கிறேன். ஃபார்ம் 8ன்னு ஃபார்மை ஃபுல்லப் பண்ணி நீக்கலாம், ஆன்லைன்லையும் நீக்கலாம்.
ம்.
அப்போ அந்த மாதிரி இவங்க செய்யலைன்னு சொன்னால் கண்டிப்பாக சேர்த்துருவாங்க. இது வந்து கட்சிக்காரங்க தான், டிஎம்கே, காங்கிரஸ், அந்த உங்கள் பிஜேபிக்கு எதிரான கட்சிக்காரங்க, அவங்க வந்து அதை உறுதிப்பாடாக இருந்தாங்கன்னா நீக்கினால் நமக்கு சேர்த்தால் நீக்க முடியும்.
ம்.
ஏன்னா நம்ம ஒரு காரணத்தோடு சொல்லும் பொழுது அதை பரிசீலித்து ஆகணும். ஆன்லைன்லேயும் புக் பண்ணி ரிஜிஸ்டர் ஆயிரும். அது அதை மறைக்கவும் இயலாது.
ம்.
நம்ம கடிதம் எழுதுகிற மாதிரி உள்ளது கிடைக்கலன்னு சொல்ல இயலாது.
ம்.
ஆன்லைனில் போய் நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இந்த இந்த தொகுதியை சேர்ந்த இந்த நபர் இவர் இங்கே வாக்காளர் அட்டை வாங்கியிருக்கிறார், ஆனால் அவர் வந்து வசிக்கவில்லை, வேலைக்கு தான் வந்திருக்கிறாரு, வரப்போக இருக்கிறார் அப்படின்னு ஒரு புகார் அளிச்சீங்கன்னா வாக்காளர் அப்படி நீக்கியிருக்கான் பீகாரில் இதே காரணத்தை காட்டி.
ம். ம்.
அப்படி நீக்கலைன்னு சொன்னால் கண்டிப்பாக நீக்கிறதுக்கு பயப்படுறத அதை சேர்க்கறதுல அவன் வந்து தில்லுமுள்ளு பண்ண வாய்ப்பு இருக்குது, நிறைய இருக்குது.
தீவிரமா இருப்பாங்க. ம். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.